எல்லாரும் நோபல் பரிசு, சமாதான பரிசு, அடடாடா பர்மாவோட புரட்சி வீரங்கி கொடுத்துட்டான். ஆஹா ஊஹோ. நமக்கு தான் தெரியும் நோபல் பரிசு சமாதான பரிசா என்ன பரிசு, சல்லிப்பய பரிசா நமக்கு தான் தெரியும். ஏன்னா அந்த நோபல் பரிசு கொடுக்கறானே அவன் தான் போஃபோர்ஸ் பீரங்கியினோட ஓனர். நோபல் பரிசு யாரு? நோபல் யாரு? நோபலோட பையன் தான் போஃபோர்ஸ் பீரங்கியா தயாரிக்கிறான். ஒரு பக்கம் மனிதனை அழிக்கக்கூடிய ஆயுதங்களை தயாரிக்கின்ற கம்பெனி சமாதானத்துக்கு பரிசு கற்பழிச்சுட்டு காசு கொடுத்த மாதிரிடா. உனக்கு நோபல் பரிசு, ஆ நோபல் பரிசு, அவன் தான் போஃபோர்ஸ் பீரங்கி தயாரிக்கிறவன். எட்வினா நோபல். நேரு நெஞ்சில ஒரு மலர் குத்தி இருந்தாரு, அது குழந்தைகளை நினைச்சு குத்தினாரு கதை விடுவான். நமக்கு தான் தெரியும் அது குழந்தைகளை நினைச்சல்ல. மவுண்ட் பேட்டன் பிரபுவுடைய மனைவி எடினா மவுண்ட் பேட்டனுக்கு இவனுக்கு கள்ள உறவு வந்துச்சு. தினம் போய் தொட்டு முத்தம் கொடுப்பான். டேய், இதை கேஸ் போடக்கூடாது, நான் நிரூபிக்கிறேன். Challenge, challenge, challenge. இதை கேஸ் போடுங்க, நான் நிரூபிக்கிறேன். நேரு மாமா குழந்தைகளை விரும்பினார். உங்க மாமன் வந்தாங்க இஸ்லாமிய சமுதாயம், நீ காந்தி தந்தை, தேச தந்தை. டேய் எங்களுக்கெல்லாம் தந்தை, எங்க அப்பனை தாண்ட அம்மான்னு சொல்ல அப்பன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தனை எல்லாம் don't talk nonsense, immoral. எங்க அம்மா எங்க அப்பனுக்கு மூணு பொண்டாட்டி இருக்கலாம், முந்நூறு பொண்டாட்டி இருக்கலாம், least cat, but up to four Islam. எங்க எங்க அப்பாவுக்கு நான் மூணு பொண்டாட்டி இருந்துச்சு, அதோட நாலு பொண்டாட்டி அன்னை இந்திரான்னு சொல்லி சொல்லிட்டு போறேன். என்ன எங்க அப்பனுக்கு அது ஒரு பொண்டாட்டி போயிட்டு சொல்லிட்டு போ. இன்னொருத்தனை தந்தைன்னு மாத்திரம் நாங்க சொல்லவே மாட்டோம். பெரியார் கூட தந்தை பெரியார் நாங்க சொல்லவே மாட்டோம். ஈவேரா பெரியார். மகாத்மா காந்தியை தந்தை. எப்படா எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு தந்தைன்னா எனக்கு தந்தைன்னா எங்க அம்மா புரிஞ்சான். Unbearable. No, mother is a fact, father is a faith.